அதுக்கப்புறம் தப்சீர் எழுதுற அந்த பணியும் எடுக்கிறார். எடுத்து நாலாவது அத்தியாயம் வரைக்கும் எழுதுறார். எது சூரன் நிசா வரைக்கும் எழுதுறார். மவுத். இதை சொன்னல அல்லாவுடைய அந்த ஏற்பாடு எப்பயுமே அந்த எக்ஸாம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இது இது மெசேஜ் கன்வே பண்ணிட்டார் ஆலிம்களுக்கு. அஜத்துல் விதால ரசூலா வந்த மாதிரி இங்கே வராதவர்கள் வ வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு சொல்லிருங்கன்ட்டு. இப்போ அந்த ஆலிம்களுக்கு ஒரு உபதேசம் பண்ணார்ல, இந்த ஆலிம்கள் என்ன பண்ணணும்? இந்த உப அவருடைய மௌலானா மோதியை விட்டுருங்க, அல்லாமா இக்பாலை விடுங்க, நம்ம அவங்க ஒத்துக்கொண்ட ஆலிம்களுடைய உபதேசம் அவங்க கேட்கணும்ல. இதுக்கெல்லாம் என்னன்னா கடுமையாக உழைக்கணும். அதான் சொன்னல, இந்த தலைப்பு எடுக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருந்ததுன்ட்டு அத்தனை புக்கு தேட வேண்டியதாக இருந்தது. அது ஏன்னா தொலைஞ்சு போயிடுச்சு. மசாயில் மேட்டர் சொல்கிறீங்களா, டெய்லி ஒரு ஒரு டாப்பிக்கில் என்னால் பேச முடியும். தரவி தொலைவியா டாக்குன்னு எடுத்து அதுக்குன்னு சில புக் இருக்குது, ஃபிக்ஸடு சிலபஸ் இருக்குது, எடுத்து போட்டோம்னா எல்லா கருத்தும் வந்துடும். அதில் நம்ம ஆய்வு, அடுத்தவனுடைய ஆய்வு ஆட்டை போட்டு நம்ம ஆய்வுன்னு ப்ரெசென்ட் பண்ணி அப்படியே பார்த்து இன்னும் இன்னும் இப்படி எத்தனை விதங்கள் அவர் புரிய வைக்கிறாருன்னு பெருமை அடிச்சுட்டு போயிடலாம். அப்புறம் இதுதான் இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு. இவர் மௌத்தானார், அவரும் மௌத்தானார், அவர் மகன் இன்னைக்கு தக்கி உஸ்மானி அவர் என்ன தாவா செஞ்சது, அதே மசாயில் தான் தாவா செஞ்சுட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? நிறைய காரணம் இருக்குது. இந்த காரணம்லாம் பட்டியல் போட்டால் சிலது ஏற்புடையதாக இருக்கும் உங்களுக்கு, சிலது ஏற்புடையதாக இருக்காது. எனக்கு ச எனக்கு படுற காரணம் உங்களுக்கு அது தோதாப்படாது. அப்போ வரலாற்றில் நம்ம இதை தேடணும்னு வைங்க, இக்காமத்தை தீன் ஏன் காணாமல் போச்சுன்ட்டு நீங்கள் தேடிட்டே இருக்க வேண்டியதான். உங்கள் வாழ்நாள் பூரா தொலைஞ்சு போயிடுவீங்க. எந்த உலமாவது இக்காமத்தை தீன் பேசியிருக்காங்களா அப்படின்ட்டு தேடிக்கிட்டே இருப்பீங்க, செத்தே போயிடுவீங்க. அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் என்ன தெரியுமா? ரசூலா சொன்னதை ஞாபகப்படுத்து, மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுங்க. அல்லாஹ்வுடைய உபதேசம் என்ன? அல்லாஹ்வுடைய கயிறை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? உங்களிடையே கனமான இரண்டு பொருட்களை விட்டு செல்கிறேன், அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று என்னுடைய குடும்பத்தார். அப்போ குரானை வந்து ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணிங்கன்னு ரசூலா சொன்னாங்களா? அப்போ குரானை ஃபாலோ பண்ணோம்னா போதும், இந்த இகாமத்தை தீன் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிய ஆரம்பிச்சு. குரானை நீங்கள் ஸ்டடி பண்ணுங்க. அவர் சொல்கிறார்ல, வார்த்தைக்கு வார்த்தை விளங்குவதற்கு முயற்சி பண்ணுங்க. அதை முயற்சி பண்ணோம்னாலே போதும், எந்த ஆலிமுடைய வழிகாட்டுதலும் தேவையில்லை. கண்டிப்பாக எல்லா காலகட்டத்திலையும் ஆலிம்கள், இப்போ இவர் பேசின இதே நான் எடுத்து சொன்னதுக்கப்புறம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ என்ன நினச்சிப்போ, தேவபந்து உலமாக்கள் யாருமே இதுக்கு ஆதரவு தெரிவிக்கலன்னு இன்னைக்கு தேவபந்துலேருந்து ஃபத்வா கொடுப்போம். தேவபந்த் ஃபத்வா இருக்குது, இகாமத்து தீன்கிற ஒரு கொள்கை வந்து மோசடியானது. இப்போ நான் நெட்டில் டவுன்லோட் பண்ண இகாமத்து தீன் பற்றி இவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க இகாமத்து தீன் என்பது ஒரு கடமை கிடையாது, அது முஸ்லீம்களுக்கு மேலே இது கிடையாது, அல்லாஹ் தரக்கூடிய பரிசு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இன்னைக்கு பெரிய ஒரு உலமா என்ஆர்சி சப்போர்ட் பண்ணி பேசினார். பன்னெண்டு கோடி பேர் உறுப்பினர்கள், அந்த ஜமாத்துடைய உறுப்பினர்கள் பன்னெண்டு கோடி பேர், ரெண்டு கோடியோ பன்னெண்டு கோடியோ தெரியல, மொத்தம் பன்னெண்டு கோடி நினைக்கிறேன். ஆல் இந்தியா. அவர் பேர் வந்து மதனி அப்படின்னு சொல்லிட்டு மெஹமூத் ஹசன் மதனியே நூறு பேர் அவர் பேர், புரியுதா? ஃபஸ்ட்டு சொல்கிறார், வந்தேரிகளை வெருட்டணும், வெறு வெளியே தள்ளணும்னாரு. பயங்கரமாக பேசினார். இந்தியா பூரா முஸ்லீம்கள் கிளர்ந்து எழுந்த உடனே அவர் பேசுனதை வாபஸ் வாங்கிட்டார். அவர் எந்த அளவுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, குரானுடைய ஆட்சி ஒரு பக்கம் நடக்குது, இந்தியாவில் இருக்கியா குரானுடைய ஆட்சி நடக்கிற ஊரில் இருக்கியான்னு கேட்டால் நான் இந்தியாவை தேர்வு பண்ணுவேன்னு. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. இது எல்லாம் என்ன, இது பத்து.